ஆ.
மனதோடு இருந்தருள ரட்சக ரட்சக ஜெகத்தால் வல்லவி வரம் பொருள் அருள் ஞானம் செல்வம் யோக தன யோக ஐஸ்வர்ய கடாஷ்டம் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாறு சித்தரிஷி முனிவர்கள் பூமிக்கு முனியேஸ்வரனுக்கு அரகரா சம்போ சம்போ என்று ராம எங்க ராமச்சந்திரன் அவருடைய தலைமையில இந்த இந்த பூஜையும் இந்த சாமியும் குலதெய்வமாக அவர் வர்ணிக்கின்ற போது பல்லாண்டு பல்லாண்டு நோய் நொடி இல்லை, அவங்க குடும்பத்தாருக்கு நன்மைகள் நடக்க வேண்டும்.
இதான்.
ஒரு கோடி பாதை பல கோடி ரூபம் சக்தி உண்டு சமயத்தின் காக்கின்ற ஆறு கோடி ஜனனத்தின் வேறுபாடை பிறந்து வெவ்வேறு லோகமெல்லாம் அர்ப்பணித்து அருள் பாலிக்க வேண்டும். கலச திருவடியே போற்றி போடுங்க. ம் ரெண்டு பேரும் கையில் தீபாராதனை காட்டுங்க. மணிவாச ஒரு ஆள் கையில் வச்சுங்க. ஏகாந்த சுரூபம் ஏகாந்த சுரூபம் இருந்தருள ரட்சக ரட்சக குரு தெய்வமா ஏகாந்த ரூபமும் ஆதி மூல சராசரத்தின் ஏகாந்த சக்தி வடிவே ஆகி நிற்கின்ற போது சாட்சி முதல் கிளம்பும் பவுருப்ப.
மணி மணி.
ம்.
இப்போ நீ வந்து அந்த சாமி எல்லாத்துக்கும் பால் அபிஷேகம் முதல்ல பண்ணிவிடு.
ம்.
பால் அபிஷேகம் ஊற்றிட்டு அப்புறம் கலச நீரை நிவர்த்தி பண்ணிடு.
ம்.
இது பத்தி தண்ணி பாயுது.
ம் போ,
அது ஊற்றுடு, கீழே ஊற்றுடு.
காலையில் வச்சு.
அந்த மரத்துக்கும் சாமிக்கும் அப்படியே பால் அபிஷேகம்.